ஒரு முறை துர்வாச முனிவர் தேவர்களின் அரசனான இந்திரனை சந்திக்கிறதுக்காக தேவலோகம் போறாரு. அவரை கௌரவிக்கிறதுக்காக ஒரு பூமாலையையும் எடுத்துட்டு போறாரு. இந்திர தேவன் கிட்ட ஆசையா மாலைய கொடுக்கிறாரு. இந்திரனோ அலட்சியமா அவர் அமர்ந்திருந்த அவரோட வாகனமான யானையோட தலைமையில அந்த மலர் மாலைய வைக்கிறாரு. அந்த மலர்கள்ல இருந்து வர்ற அதிகமான வாசனைய தாங்க முடியாத யானை பாவம் தன்னோட கால்கள்ல போட்டு மிதிச்சிருது. துர்வாச முனிவர் இந்திரனோட செயலால கோபத்தோட உச்சிக்கே போய் இந்திரனை அவருடைய வலிமையும் செல்வங்களும் அனைத்தும் இழந்து தரித்திரம் பிடித்து அலைவாயாகன்னு சாபம் விட்டுடுறாரு. இதனால இந்திரன் மற்றும் அனைத்து தேவர்களும் எல்லாவற்றையும் இழந்து மோசமான நிலைமைக்கு போயிடுறாங்க. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி அசுரர்களின் தலைவனான மகாபலி படையோட போய் தேவர்களை தோற்கடிச்சு எல்லா அண்ட சராசரத்தையுமே அசுரர்கள் ஆட்சிக்கு கீழே கொண்டு வந்துடுறாங்க. அரக்கர்கள் இப்போ செல்வ செழிப்புல கொழிக்கவும் ஆரம்பிச்சிடுறாங்க. இதனால நொந்து போன தேவர்கள் எல்லோரும் ஒண்ணு சேர்ந்து துர்வாச முனிவரின் சாப விமோக்ஷனம்.